இந்த இங்க காவல்துறை அதிகாரிகள் நின்று கொண்டிருக்காங்க. நீங்க உங்களுக்கு தண்ணி தேவை தானே, குடிக்கிறீங்கல்ல, காவிரி தண்ணியை குடிக்கிறீங்கல்ல, இது உங்க உரிமை தானே. ஒரு நாலு காவல்துறை அதிகாரிகள் சீருடையோட இங்க வந்து போராட முடியுமா? முடியாதுல்ல. ஏன் முடியாது? அரசு பணியில இருக்கிறவங்க வந்து போராட முடியாதுன்னா அரசு பதவியில் இருக்கும் நம் தமிழக முதல்வர் எப்படி கர்நாடகாவுக்கு வாக்கு சேகரிக்க போனாரு? இதை கேட்க எதிர்கட்சியா இருக்க அதிமுக துப்பு இருக்கா? எவனோ அதை கேட்டானா? அதையும் கேட்க துப்பு இல்ல. அங்க செருப்பு மாலை போட்டு விளக்க மாத்தால அடிச்சிட்டு இருக்காங்க, விளக்க மாத்தால அடிச்சிட்டு இருக்காங்க. அடிக்கதான் செய்வான், என்ன பண்ணுவான்? நமக்கு தான் கொதிக்குது. உனக்கு வாக்கு செலுத்தின மக்களை வஞ்சித்து கர்நாடகாவில யாரு உங்களை போய் ஓட்டு கேட்கறேன்னு அழுதா? யார் அழுதா? உன்னை காணோம் தேடினாங்களா? கர்நாடகால பாடையில ஏத்தி உனக்கு கருமாதி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் கோபம் வருது, வேகம் வருது, ஆத்திரம் வருது? ஏய், அங்க எரிச்சது அந்த பாடையை தூக்கிட்டு போனது திமுகவின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை அல்ல. அவருக்கு வாக்கு செலுத்திருக்காங்கல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மக்களுடைய உரிமை அந்த கர்நாடகா பாடையில் ஏற்றப்பட்டது என்பதை உணராமல் ஓடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க கட்சிக்கார வாய் திறக்கல. எப்படி உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? இந்த பாண்டி கோயில் பஞ்சாயத்துல வாயை மூடிட்டு உட்கார்ந்து, ஏ பேசியா, ஏ பாயிண்ட் வரட்டுப்பா பாயிண்ட் வரட்டுப்பா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்துருக்க. ஒருத்தர் கூட வாய் திறக்கல. வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? சரி, அவன் தான் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கான், அவனுக்கு இடப்பங்கீடு ஓடிக்கிட்டு இருக்கு, வாய் திறக்கல. ஐயா எடப்பாடி எதிர்கட்சி என்று சட்டமன்றத்துக்கு எதுக்கு இருக்கும்? அவன் என்ன தவறு செய்தாலும் அவனுக்கு சுட்டி காட்டி இது நீ மக்களுக்கு செய்ய வேண்டியது, நீ ஏன் செய்யல அப்படின்னு கேட்கணும். அவருக்கு இன்னைக்கு தான் புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குன்னு நினைச்சாடா பார்த்தேன். நான் அண்ணாமலையை திகச்சு போயிருக்காரு, திடீர்னு கூட்டணி வேணான்ட்டாரு. நான் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வரலாறு இருக்கும். ஏன்னா இங்க எல்லா வரலாறுகளும் இந்த அரசியல் வரலாறுகள் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிற மக்களை பற்றி கவலைப்பட்டிருந்தார் இந்நேரம் ரோசமுள்ள மானமுள்ள கட்சிகள் தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் இந்நேரம் அவர் உங்களுக்கு வேண்டியவர், வேண்டாதவர், எதிர்கட்சிக்காரு, எதிரி கட்சிக்காரு, உதிரி கட்சிக்காரு, எதை பத்தி கவலைப்பட அத்தனை பேரும் ஒருமித்த குரலோடு அவர் எங்கள் தமிழ்நாட்டு மக்களின் முதல் பிரதிநிதி. அவரை பாடையில் ஏற்றி அழகு பார்ப்பதை அவர் வேணால் ரசிக்கலாம். கூட்டணி கட்சின்னு கூட இருக்க கட்சிகள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? எப்படி வேடிக்கை பார்க்குறீங்க? ஆவுனா இந்த அறிவாலயத்தை அறிவிலிகள் என்ன செய்வாங்கன்னா, இந்த ட்விட்டர் பக்கம் வந்து கண்ணா பின்னான்னு பேசுவாங்க. இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு இந்த திராவிட திடல்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. ஏய், நாங்கள் அதை செய்து விட்டோம், சீமான் இதை செய்து விட்டார், இதை பண்ணிவிட்டார், நீ எல்லாம் கேட்டதெல்லாம் ஓகே. இன்னைக்கு எவனுமே வாய் திறக்கல. ஏன் திறக்கல? உனக்கு என் உரிமையை பெற்று தருவதை விட உனக்கு இடப்பங்கீடு அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. கடப்பா எனக்கு மடப்பா உனக்குன்னு சொல்லி விவேக் பேசுவார் இல்லையா, அப்படி ஒரு இடப்பங்கீடு அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் அவனுக்கு முக்கியம். அவனுக்கு உனக்கு காவிரி வந்தாலும் பிரச்சனை இல்ல, வரலைனாலும் பிரச்சனை இல்ல. இந்த ஒரு பழமொழி சொன்ன, வந்தா நல்லது, வரலைனா ரொம்ப நல்லது. எப்படி தெரியுமா? இந்த டெல்டா மாவட்டத்தை பாலைவனமாக்கிட்டா நூறு லாரியில மண்ணல்லுனா நாளைக்கு ஐநூறு அறுநூறு லாரின்னு மண்ணல்லலாம்.
அவனுக்கு டபுள் பெனிஃபிட். ஒரு பக்கம் பதவியை காப்பாத்திக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலில் இவங்களோட போய் ஒட்டிக்கிட்டு ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிச்சா எனக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கும், இன்னும் வசதியா போயிடும், இன்னும் ரெண்டரை வருஷம் தைரியமா ஆளலாம். ஒருவேளை பாரதிய ஜனதா உட்காந்துட்டா அவங்க கிட்டயே ஆறுதலா போவோம். ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு இந்தியா கூட்டணியில இருந்து யாருமே போல. ஐயா பெருந்தகை பெருந்தன்மை கொண்ட ஆகப்பெரும் ஜனநாயகவாதி என்று அறியப்படும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் அந்த கூட்டணியிலிருந்து போறார். எதுக்கு? பேலன்ஸ் இருக்கிற ரெண்டரை வருஷத்தை ஒருவேளை இவர்கள் வந்து விட்டால் அந்த பக்கம் இந்த வடிவேலுட்ட சொல்லுவாங்க இல்லையா, இங்கிட்டு ஒரு குத்து அங்கிட்டு ஒரு குத்து அப்படி குத்திட்டு போவாங்களா, அதே மாதிரி இவங்களையும் ஆதரிச்சுக்கிருவோம், ரெண்டரை வருஷம் வச்சு ஓடுவோம். ஒருவேளை இவங்க ஜெயிச்சுட்டா மத்தியில நாற்பது சீட்டு எப்படி நமக்கு கிடைச்சிரும். இதுதான் இவங்க கால்குலேஷன். உங்கள் உணர்வுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான், உன் வாழ்வுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான், உன் பொருளாதாரத்தை பத்தி கவலைப்பட மாட்டான். எதை பற்றியும் கவலை கொள்ளாத இவர்களுக்குத்தான் நீங்க அறுபது ஆண்டு காலமும் ஆட்சி அமைப்பதற்கு வாரி வாரி வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். இது எவ்வளவு பெரிய அவலநிலை தெரியுமா? இன்னும் இதுக்கு ஒரு படி மேல போடுனா ஐயா ஸ்டாலின் ஓட்டு கேட்க போயிருந்திருக்கணும்னா அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தான் போயிருந்திருக்க வேண்டும். இதுதான் நீதி. ஏற்கனவே ஈரோடு தொகுதி இடைத்தேர்தல்ல காங்கிரஸ் கட்சிக்காக நின்ன ஈவி கே எஸ் இளங்கோவனை ஆதரிச்சு இங்க இருந்து எத்தனை மந்திரிகள் போயிருக்கீங்க. ஏய் அம்பிட்டு எங்க வரிப்பணம், எங்க வரிப்பணத்துல நீங்க ஓட்டு கேட்க போனதே தப்புன்றோம். அதுல எங்களுக்கு ஒருத்தர் தண்ணி தர மாட்டேன்னு சொல்லி அந்த முழக்கத்தை முன்வைத்து எலெக்ஷன்ல நிக்கிறோம். அதுக்கு இங்க இருந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவர் கூட நிக்கிற கூட்டணி கட்சிகள் போய் வாக்கு கேட்டா அவன் என்ன தைரியத்துல வாக்கு செலுத்திருப்பான் தெரியுமா? பாத்தியா, நான் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்லி தான் வாக்கே கேட்கிறேன், அதுக்கு தமிழ்நாட்டோட முதல்வரே வந்து எனக்கு வாக்கு சேகரிக்கிறார்னா அந்த ஊர் மக்களை பத்தி நாம ஏன் கவலைப்படணுன்ற தைரியத்தை கொடுத்தது யார்? இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். இதை கேட்கறதுக்கு இன்னைக்கு வாய் திறக்காத எவனாவது செந்தமிழன் சீமான் இந்த கூட்டம் மட்டும் தான் கூடி நிக்குது. சீமான் வளர்ந்து விடக் கூடாது. ஏன் இந்த சின்ன சின்ன ஒரு கூட்டம் வந்துருச்சு. இதுவே சீமான் ஒருத்தர் இல்லைன்னா நாங்களும் ஒரு திராவிட முகமுடிய மாட்டிக்கிட்டு எங்கள் தமிழின தலைவர் கலைஞர் வாழ்க அப்படின்ட்டு எங்கோ உட்கார்ந்து கொண்டிருந்திருப்போம். அதான் நடந்திருக்கும். ஆனா உங்களால அதை ஏத்துக்க முடியல. அவதூறுகளால் எங்கள் அண்ணனை அழித்து விடலாம் என்று ரெண்டு லட்சுமி அனுப்பினான். இப்ப வந்து ஒரு சிராஜுதீன் அனுப்பியிருக்காப்ல. என்ன கேட்கிறாரு எங்கள் அண்ணன் ஜவாஹிருல்லா கேட்டிருக்காரு இன்னைக்கு சமூக நேரத்துல, அவர் இஸ்லாமியர் என்பதால் சீமான் அப்படி கேட்டார் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த அறுபது ஆண்டு கால பகுத்தறிவு உங்கள் பெரியார் படிக்க வச்சாரு, இது பெரியார் மண்ணே நொன்னுன்னு சொல்றீங்கல்ல, உண்மையிலேயே பகுத்தறிவு வளர்ந்திருந்தா நீ என்ன கேட்டிருக்கணும்? என்ன கேட்டிருக்கணும்?
என்ஆர்சியையும் சிஏஏவையும் ஆதரித்து நாடாளுமன்றத்தில் வாக்கு செலுத்தியது யார்? நீங்கள் யாரோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? அவர் கூட நின்றுகிட்டு என்ஐஏ சாரி என்ஆர்சியையும் சிஏஏவையும் எதிர்த்து போராடி தேச துரோக வழக்கை தன் நெஞ்சிலே தாங்கி கொண்டு நிற்கின்ற சீமானை பார்த்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் என்று சொல்ல உங்கள் நாக்குக்கு எப்படி தைரியம் வந்தது? இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய சொந்தங்களே, விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாக்குக்காக மட்டும்தான் உங்களை தேடி தேடி வருவார்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து குரல் கொடுக்கிறோம். எனக்கு வலிக்குது, அவனுக்கு வலிக்காது, இன்னைக்கு வாயே திறக்கல. இதுதான் நமக்கான உரிமை, நம்மளோட நிலைமை என்பதை புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு விஷயம்தான் தெளிவா கேட்டுக்கோங்க. நிறைய பேர் இந்த அறிவாலயத்துல இருக்காங்கல்ல, அவதூறுகளை பரப்பும் அவதாரங்களே, உங்களுக்காக ஒரே ஒரு விடயத்தை மட்டும் தெளிவுபடுத்திக் கொண்டு என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். தீக்குச்சியை உரசிட்டு போ அப்படின்னு ஊதுன உடனே என்னாகும்? என்னாகும்? தீக்குச்சி அணைஞ்சிரும். எந்த காற்று அந்த நெருப்பை அணைச்சிச்சோ அதே காற்று காட்டு தீ பரவும் பாத்தீங்களா? அங்க போய் ஊதுனா என்ன ஆகும்? என்ன ஆகும்? பரவிக்கிட்டு இருக்க தீ இன்னும் வேகமா பரவும். அதுதான் ஏன் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தினம் தினம் யாரையாவது கூட்டிட்டு வந்து அவதூற பரப்பி, இங்க இருந்து அவதூற பரப்பி, பூ பூன்னு நீ சாதாரணமா ஊதல, பம்பு வச்சு அடிச்சு வேகமா பரப்புற. இந்த சீமான்ற காட்டு தீ வேகமா பரவி தமிழ் தேசியங்கிற அரசியல் நெருப்பு எல்லார் நெஞ்சிலும் பற்றி எரிய தொடங்கி விட்டது. நீ பற்ற வைத்த நெருப்பு பற்றி எரிய தொடங்கி விட்டது. இன்னைக்கு கேட்டுச்சுல ஒரு பாட்டு, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரா? இந்த எரிச்ச தீ எல்லார் நெஞ்சிலும் எரிந்து கொண்டிருக்கிறது. இதன் விளைவு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலித்தே தீரும் என்பதை உரக்க கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். கர்நாடக அரசு, மீண்டும் கூறுகிறேன், என் காவிரி எனது உரிமை. நீ தண்ணி தரலனா உனக்கு கரண்ட் கொடுக்க முடியாதியா, என்ன வேணாலும் பண்ணிக்க. நன்றி. நாம் தமிழர்.